லோகேஷ் கனகராஜோட இயக்கத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்புல கடந்த மாதம் கூலி திரைப்படம் திரைக்கு வந்துச்சு. இந்த படத்தை ரசிகர்கள் ரொம்பவே எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில கலவையான விமர்சனங்களையும் இந்த படம் வந்து பெற்றுட்டு இருக்குது. பலரும் தங்களோட எதிர்பார்ப்பை இந்த படம் முழுமையா பூர்த்தி செய்யல அப்படின்ற மாதிரி விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. சிலர் கடுமையா இந்த படத்தை விமர்சிச்சு ட்ரோலும் பண்றாங்க. ஆனா வசூல் ரீதியா இந்த படம் வெற்றி அடைஞ்சிருக்குது. இந்த நிலையில கூலி படம் வெளிவந்த பின்னாடி லோகேஷ் கனகராஜ் சமீபத்துல ஒரு இன்டர்வியூ ஒன்றுல கலந்து கொண்டாரு. இந்த நேர்காணல்ல படம் ரசிகர்களோட எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யல அப்படின்றத வந்து அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறாரு. இதை பத்தி பேசிய லோகேஷ், பார்வையாளர்களோட எதிர்பார்ப்பு மற்றும் உற்சாகத்தை பற்றி நாங்க வந்து குறை சொல்ல முடியாது. கூலி படத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு டைம் டிராவல் கதையோ அல்லது எல்சியூவில ஒரு பாகமோ அப்படின்னு சொல்லி நான் சொல்லவே இல்லை. நான் ட்ரெய்லரை கூட முதல்லயே வெளியிடல. பதினெட்டு மாதங்கள் அதை ரகசியமா தான் வச்சிருந்தேன். என்னால ஒருபோதும் ரசிகர்களோட எதிர்பார்ப்புகளுக்காக கதை எழுத முடியாது. நான் ஒரு கதை எழுதுவேன், அது அவங்களோட எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செஞ்சா நான் நன்றா இருக்கிறேன். ஒருவேளை அது நடக்கவில்லை அப்படின்னு சொன்னா நான் தொடர்ந்து முயற்சி செய்யறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.